உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியின் மூல மந்திரத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை அன்றாடம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவருடைய வாழ்க்கை பாதையில் விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் பலாபலன்களையும் பெறலாம். முதலிலே மகர ராசியை சார்ந்தவர்கள் யார்? மகரம் அனைத்து ராசிகளுக்கும் சிகரம். தகரத்தை கூட தங்கமாக்கும் ரசவாத வித்தை தெரிந்தவர்கள்தான் மகர ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். கடின உழைப்புக்கு அஞ்சாதவர்கள். முயற்சி செய்து செய்து இறுதியிலே வெற்றி பெறுகின்ற தளராத நம்பிக்கை மனப்பான்மை உடையவர்கள் மகர ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட மகர ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திரு ஓணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் மகர ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த நவம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள் மூன்று. ஒன்று சூரியனுக்கு உரியது, இரண்டு சுக்கிரனுக்கு உரியது, மூன்று புதனுக்கு உரியது. சனி வக்கர நிவர்த்தி பெறுகின்றார். குரு வக்கர ஆரம்பத்தையும் இந்த மாதத்திலே பெறுவதால் இந்த மாத பலாபலன்களையும் பொது பலனோடு இணைத்து விரிவாகவும் விளக்கமாகவும் மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அடுத்தவர்களுடைய செய்கை உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். எனவே நிதானமாய் இருப்பது நல்லது. சொந்த காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். சின்ன சின்ன விஷயங்கள் மன நிறைவை அடைவீர்கள். எதிர்பாலினரிடம் பழகும் பொழுது கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி குறையும். மருந்து, ரசாயனம் போன்ற தொழில்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான காரியங்களில் ஈடுபடும் போது அவசரப்படாமல் நிதானமாய் செயல்படுவது காரிய வெற்றியை உண்டாக்கும். எளிதில் மற்றவருடன் கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்பு உண்டு. குடும்பம் தொடர்பான கவலைகள் ஏற்படும். குடும்ப செலவை சமாளிக்க பணவரத்து இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதிலே ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையும் கூடும். பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் சமாளிக்கும் திறமை கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டி குறையாமல் எதையும் அவசரப்படாமல் நிதானமாய் செய்வது நல்லது.
உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவர்கள் மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அடுத்தவர்கள் பிரச்சனையில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நல்லது. ஆரோக்கியம் சம்பந்தமான குறைபாடுகள் வரலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், காரியங்கள், மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏதேனும் மன வருத்தம் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தினரும் சில்லறை சண்டைகள் வரலாம். கவனமாய் இருப்பது நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடிப்பது நல்லது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நல்லபடியாய் நடந்து முடி. பண வரத்து திருப்தி தரும். கலைத்துறையினர் கடுமையான உழைப்பின் மூலம் முன்னேற வேண்டியது இருக்கும். நண்பர்களுடைய உதவியால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அரசியல்வாதிகள் வெளியூர் பயணம் செல்ல வேண்டி இருக்கும். மேலிடத்தில் இருந்து முக்கிய பொறுப்புகள் உங்கள் கைக்கு வரும். சந்தோஷமான செய்தியும் வந்து சேரும். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு, மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்பொழுதும் உற்சாகமாக காணப்படுவீர்கள். சில குழப்பங்கள் நேர்ந்தாலும் இதுவரை நடக்காமல் இருந்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து மன நிம்மதியை அடைவீர்கள். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் நடந்து முடியும். முக்கிய நபர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும் பொழுது பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? வாராகி தேவியை வணங்குவது நன்மையை தரும். சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் பதிமூணு, பதினாலு, பதினைந்து. அதிர்ஷ்ட தினங்கள் நவம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஆறு, நான்கு, எட்டு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்வதற்கு முன்பு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய நவம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும் இதே பதிவிலே சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு தங்கள் ராசியை தேர்ந்தெடுத்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அன்பர்கள் தங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக இதிலே வருகின்ற நான்காவது பகுதி ஜோதிடத்தை கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையும் ஜோதிட ரகசியங்களையும் ஜோதிட கிரக இணைவுகளையும் பற்றி அற்புதமான பதிவாக வந்து உங்களுக்கு உதவி செய்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட அருமையான பதிவை பெறுகின்ற பெருமையான அன்பர்களை வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.